பொதுவான விசுவாசம் எல்லாரிடத்திலும் இருக்கிறது. நாத்திகர்களிடத்தில் கூட விசுவாசம் இருக்கிறது. அவனும் எது சரி என்று மனதிற்கு தோன்றுகிறதோ அதை நம்புகிறான், அதை அவன் விசுவாசிக்கிறான். காமனான் நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீமை செய்தால் தீங்கை செய்தால் தீமை நடக்கும் என்பதை எல்லோரும் நம்புகிறார்கள். ஆனால் ஆரோக்கியமுள்ள விசுவாசம் என்பது சர்வலோகத்துக்கும் சிருஷ்டிகராகிய தெய்வம் ஒருவரே. அந்த தெய்வம் மாமிசத்தில் வெளிப்பட்டு மனிதனுக்காக ரத்தம் சிந்தி ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பை ரட்சிப்பை உண்டாக்கினார். அப்படிப்பட்ட அந்த ரட்சகராக பாவ பரிகாரியாகிய தெய்வம் இயேசு, அவரே தெய்வம். இதுதான் ஆரோக்கியமுள்ள விசுவாசம். இப்படி விசுவாசத்தில் அவர்களை ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி கண்டிப்பாய் கடிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஏன் இதை கண்டிப்பாய் கடிந்து கொள்ள வேண்டும் என்றால், கிறிஸ்தவர்கள் கூட தங்கள் விசுவாசத்தை விட்டு விலகுகிறார்கள், இடறி போகிறார்கள். தங்கள் வாழ்க்கையில சந்திக்கிற பல பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் சந்திக்கிற போது அவர்கள் தேவனை விட்டு பல மனிதர்களை நாடத் துவங்குகிறார்கள்.